தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Chanakya நேயர்களுக்கு வணக்கம். இந்து சமய அறநிலைத்துறை சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் நிதியில் கட்டடங்கள் கட்டலாமா அந்த கேள்வியில் தொடங்கி வரவு செலவு கணக்கு காட்டாத வரை பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்கிறது. அறநிலைத்துறையில் என்னதான் நடக்கிறது என்று நம்மிடம் விவாதிக்க ஓய்வு பெற்ற அறநிலைத்துறையின் கூடுதல் ஆணையர் வாசுநாதன் அவர்கள் நம்மிடம் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்து சமய அறநிலைத்துறை கண்டினியூஸாக அலிகேஷன் மேலே அலிகேஷன் இந்த கடந்த சில வருடங்களாகவே வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரியாக நீங்கள் வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
பழுத்த மரம் கல்லடிபடும். நன்கு பழுத்து இருக்குது, செழுமையாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம். அந்த துறையின் பலன்களை அனுபவித்த, கௌரவத்தை அனுபவித்த, அதில் வேலை பார்ப்பதற்கான ஒரு உயர்ந்த ஒரு வீல்டிங் பவர்னு சொல்லுவாங்கள்ல, அதை பண்ணி சில நல்ல வேலைகள், பல நல்ல வேலைகள், நல்ல திட்டங்களுக்கு பின்னிருந்து ஆட்டுவித்த அல்லது அதை நல்ல முறையில் செயல்படுத்தியவன் வந்து அதை குறை சொல்வதற்காக நான் வரவில்லை, அதாவது விவாதிக்கவும் வரவில்லை. ஆனால் இந்த சேனலுக்குள்ள அதே கன்சர்ன் எனக்கும் உண்டு. என்னென்னா, இந்து சமய அறநிலைத்துறை ஏன் இப்படி பழி பாவமாக பேசப்படணும், அதை ஏன் அதை தவிர்க்கக்கூடாது, என்ன நடந்துகிட்ருக்குன்றது எனக்கு தெரிந்த வரையில் சொல்லலாம்னு. நான் 1988 உப்பிலியப்பன் கோயிலில் முத முதல்ல ஃபஸ்ட் கிரேட் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. அதுக்கு லா தான் டிகிரி, அதை எசென்ஷியலாக இருக்கணும். அந்த இதை வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு பின்னாடி ஏசி, டிசி, ஜேசி, அப்புறம் இறுதியாக கூடுதல் ஆணையர் வரை இருக்கும்போது தலைமை இடத்திலேயே அதிக நாட்கள் நான் பணிபுரிந்ததுனால தலைமை இடத்தில் எப்படி இயங்குகிறதுன்றதெல்லாம் கொஞ்சம் க்ளோஸராக பார்க்க இருந்தது. சுகவனேஸ்வர், சாவர்கர், இந்த மாதிரி பெரிய பெரிய பிச்சாண்டி சாரு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுமைகளோட பழகிற வாய்ப்பு இருந்ததுனால what is policy of the department அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நெருக்கமாக இருந்து கவர்மெண்ட்டோட ஃபங்க்ஷன் என்ன, டிபார்ட்மெண்ட்டோட ஃபங்க்ஷன் என்னன்றது க்ளோஸராக பார்க்க முடிஞ்சதுனால இன்றைய இந்த தருணத்தில் கொஞ்சம் பேசினா நல்லதுன்னு நானும் ஃபீல் பண்ணி தான் நான் வந்திருக்கேன். இப்போது நீங்கள் லேட்டஸ்ட்டாக இப்போது நீங்கள் ரெண்டு விஷயம் சொன்னீங்க. ஒரு அப்ஜெக்ஷன் வந்து சொத்து பராமரிப்பு இதை பற்றி தொடர்ந்து வருது. இன்னொன்று இப்போ நேற்று வந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுது? 5000, 6000, 7000க்கு மேற்பட்ட கோயில்களின் தணிக்கை அறிக்கைகளை ஏன் நீங்கள் பப்ளிஷ் பண்ணலை அப்படின்றாங்க. பப்ளிஷ்னா அது பொது ஆவணம், அதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. அதை பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொல்ல முடியாது. அதனால தான் கோர்ட்டும் சொல்லியிருக்காங்க. அது பப்ளிக் டாக்குமெண்ட். அந்த பப்ளிக் டாக்குமெண்ட்டு பப்ளிக் பார்க்குறதுக்கு ஒரே சமயத்தில் இணையதளத்தை தவிர வேறு வழி இல்லை. அவர் அந்த கோர்ட்டுக்கு போனவர் அந்த இணையதளத்தில் ஏன் போடவில்லை அப்படின்னு தான் கேட்குறார்.
இந்த இணையதளத்தில் ஏன் போடணுன்றது இது ஒரு நல்ல முடிச்சு. இந்த முடிச்சில் நான் கைதட்டி ஆர்ப்பரிக்கிறதுக்காக இல்லை, இந்த முடிச்சு பல முடிச்சுகளை அவிக்க வேணும் அப்படின்றத ஆசையில் தான் நான் சொல்கிறேன். எப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கு தணிக்கை அறிக்கை அப்படின்ற உடனே, தணிக்கை அப்படின்றது நம்ம ஆர்டினரி பேரலன்ஸில் என்ன சொல்லுவோம்னா சென்சார்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம். சென்சார்ஷிப்ன்றது சின்ன வேர்டு. எங்கள் ஹெச்ஆர்என்சியில் உள்ள கோயில்களின் கணக்குகள் நடவடிக்கைகள் மீதான தணிக்கை என்பது பெரும் சொல். எப்படின்னு சொல்கிறேன்னா, சென்சார்ஷிப்பில் வேண்டாதவற்றை அகற்று, பொருந்தாதவற்றை அகற்று, கதைக்கு சம்பந்தமில்லாதவற்றை அகற்று, மக்களுக்கு அப்ஜெக்ஷன் சொல்ல வேண்டியதை அகற்றுன்றது மட்டும்தான் அதில் இருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறேன்னு நினச்சிட வேண்டாம். ஆனால் இந்த தணிக்கை எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரமற்றதை நீ செய்திருக்கியா, அதிகாரம் உள்ளதை நீ செய்யலையா, செய்ய வேண்டியதை செய்யலையா, நீ எதுவும் சுயலாபத்தில் பண்ணியிருக்கேன்னு பல்வித நோக்கங்களில் வரும். இது சாதாரண தணிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய சினிமா தணிக்கை இல்லை, அதற்கு மேலே. இதுக்கு முக்கியமாக அந்த 89 செக்ஷன் 89ல் அது என்ன சொல்லுதுன்றதை வாசித்து பார்த்தா தெரியும். ஆக்சுவலி கும்பகோணத்து பக்கத்தில் திருநாகேஸ்வரம்னு ஒரு கோயில் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த திருநாகேஸ்வரம் கோயிலில் சுவாமி சன்னதியை சுற்றி வலம் வரும்போது சுவாமி சன்னதிக்கு, அதாவது தென் மேற்கு சுவரில் ஒன்று பார்க்கலாம். அது என்னென்னா, பட்டினத்தார் அந்த கோயிலுக்கு வரும்போது யாரோ அவரை கல்லால் எரிஞ்சு துன்புறுத்தியதாகவும் அதனால் ஒரு பாட்டு எழுதியிருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆச்சார துட்டர்கள், அந்த அனுஷ்டான துட்டர்கள் அப்படின்னு துஷ்டர்களை பட்டியல் போட்டிருப்பாங்க. அது ஏன்டா அந்த துஷ்டர்களை பட்டியல் போட்டான்னா, சமுதாய விரோதம் இந்த மாதிரியெல்லாம் தலைப்புகளில் நடக்குது அப்படின்னு சொன்னது மாதிரி செக்ஷன் 89ல் எந்தெந்த மாதிரி தவறுகள் நடக்கும்னு இந்த ஆக்டை எனாக்ட் பண்ணவங்க அருமையாக லிஸ்ட் பண்ணியிருக்கிறத பார்த்தா எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்தில் இப்போது கோர்ட்டு கண்காணிச்சிக்கிட்டு இருக்கு, அது வேண்டும்னு சொல்லுதுன்றதை மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அதை வாசிக்கிறேன் கேளுங்க. Content of the audit report, section 89. The auditor shall specify in his report all cases irregular, illegal or improper expenditure or of failure to recover monies and other property belonging to the religious institution of loss or waste. நல்லா பாருங்க, இழப்பு, வேஸ்ட். இழப்புன்றது என்ன அர்த்தம்? கையில் கொடுத்ததை நீ தொலைச்சிட்டு வர்றது. வேஸ்ட்னா என்ன? அது கையில் கொடுத்ததை வேஸ்ட் பண்ணுறது. எவ்வளோ கேர்ஃபுல்லாக அந்த வார்த்தை போட்டிருக்கு அப்படின்னு பாருங்கள். On money, other property thereof caused by neglect and misconduct. பாருங்கள், நெக்லெக்ட்னு என்ன? உதாசீனப்படுத்துறது. உன் வேலை உதாசீனப்படுத்தினதுனால இது நடந்திருக்கு. மிஸ்காண்டக்ட்ன்றது உனது தவறான நடவடிக்கையினால் இந்த இது பண்ணியிருக்கின்றது. மிஸ் அப்ளிகேஷன், இந்த மிஸ் அப்ளிகேஷன்னா இன்னும் கொஞ்சம் சொல்ல, இந்த முறையில் தான் இதை செலவிட வேண்டும் என்று சொல்லும்போது வேறொரு முறையை போட்டு தவறாக பண்ணி இழப்பை ஏற்படுத்தினது. இந்த மாதிரியெல்லாம் சொல்லும்போது fraud or collusion or fraudulent transactions or breach of trust, இந்த லிஸ்டெல்லாம் திரும்ப தயவுசெய்து போட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவு விஷயங்கள் இதில் இருக்கணும்னு சொல்லியிருக்கு. இந்த ஆடிட் ரிப்போர்ட் இப்படி இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு அது மக்களுக்கு தெரியும் போது உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி என்னென்ன தவறு நடந்திருக்குன்றது வருது. ஸோ இது ஒரு ஸ்கேனிங் ரிப்போர்ட். எப்படி ஒரு உடற்கூறியலை வந்து எப்படி ஸ்கேன் பண்ணி முடிக்கிறோமோ அது மாதிரி ஒரு ஆடிட் ரிப்போர்ட்டுன்றது ஒரு செயல்பாடு, கோயிலோட செயல்பாட்டை முழுமையாக தவறுகளை மட்டும் சொல்கிறதுனால நல்லது இல்லையா? நல்லதை சொல்ல தேவையில்லை.
அதாவது இது நடக்க போகுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சு 1950ஸ்லேயே அந்த மாதிரி ஆக்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லை, இந்த சட்டம் வந்து மிக நல்ல சட்டம். எல்லாம் இந்த சட்டம் தப்புன்னு சொல்கிறாங்க, இதன்படி நடக்காதது அதுதான். அது இப்போ நான் வந்திருக்கிறது எதுக்குன்னா, டாக்ட்ரின் ஆஃப் ரூல் ஆஃப் லான்னு ஒன்று இருக்குது. டைசிஸ் ரூல் ஆஃப் லா அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டம் மேம்பட்டது, சட்டத்துக்கு மேல் நீ யாரும் இல்லை, உள்ள சட்டத்தின்படி செய்ய, சட்டத்தை மீறி செய்யாத, இவ்வளோதான் அந்த ரூல் ஆஃப் லா அப்படின்றது. அந்த ரூல் ஆஃப் லா படி 1959 ஆக்ட் படி மட்டும் இப்போது இருக்கிற, இருந்த, இருக்க போகிற ஆட்சியாளர்களும் அரசாங்கமும் செயல்பட்டால் ஒரு தவறும் வராது. அப்போது இதை மீறி நடக்குதானா என்கிட்ட பதில் இல்லை, இதை ஒட்டி நடக்குதானா பதில் இல்லை, முரணாக நடக்குதானா என்கிட்ட பதில் இல்லை. ஆனால் மக்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? இப்போது ஆடிட் ரிப்போர்ட் அடுத்து புரியுது. நல்லா பார்த்தா இது ஒரு ஆடிட் ரிப்போர்ட்டில் எப்படி எழுதியிருப்பாங்கன்றதை நான் சொல்கிறேன். ஏற்கனவே நம்ம சொன்னபடி செய்யக்கூடாதுன்னா இதெல்லாம் பார்த்தாச்சு. கவனத்துக்குரியது, ஆணையர் கவனத்துக்குரியதுன்னு தனியாக எழுதியிருப்பாங்க. ஆடிட் ரிப்போர்ட்டை யாரும் பார்த்துருக்க முடியாது, நாங்கள் பார்க்குறதுனால சொல்கிறோம். ஆடிட் ரிப்போர்ட்டில் ஆணையர் கவனத்துக்குரியதுன்னு என்ன, சீஃப் உடனே பாருங்கள் இது பெரிய தப்பு நடந்துட்டு இருக்குன்ற அலாம், ரெட் அலர்ட்டுக்கு மேலே. அடுத்தது பின்னேற்புக்குரியது, செஞ்சுட்டாங்க, 50 பேருக்கு சாப்பாடு போட வேண்டிய இடத்துல 60 பேருக்கு சாப்பாடு போட்டாங்க, ஆனால் இதுக்கு ரேட்டிஃபிகேஷன் கொடுக்காட்டி இந்த ஆக்ட் வந்து நல்லா இல்லை, பின்னேற்புக்குரியதுன்றாங்க. இர்ரெகுலாரிட்டிஸ், ஒன்று கிடக்க ஒன்று, நீ இவருக்கு தான் போடணும் போது வெளியில் போய் போடுற அப்படின்னு இர்ரெகுலர் அப்படின்றது ரெகுலருக்கு ஆப்போசிட் தான். It's not a crime or something. Irregularities தான் இனிமே நடக்காமலும் இது தேவையான ஆய்வு பண்ணலாம், இர்ரெகுலாரிட்டி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இழப்பு அப்படின்றது இப்போ நம்ம பார்த்தோம் பாருங்கள், வேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் இழப்பு. இதுக்கு HRNC ஆக்டில் அந்தந்த அலுவலர்களும் ட்ரஸ்டியும், இன்னும் சொல்லப்போனால் இப்போ பணியாளர்களும் பொறுப்புன்னு செக்ஷனை மாற்றிருக்காங்க. எப்படி இழப்பை ஈடு செய்ய வேண்டும், அது வந்து சர்சார்ஜுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எத்தனை பேருக்கு சர்சார்ஜ் போட்டிருக்காங்க? இழப்பே இல்லையா? இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். கடந்த ஒரு 5-6 வருஷங்களாக ஓய்வு பெற்ற செயல் அலுவலர்கள் யாரும் தங்களது டெர்மினல் பெனிஃபிட்ஸ் வாங்க முடியல. ஏன் வாங்க முடியலன்னா, உங்களை பற்றிய தணிக்கை ரிப்போர்ட்டில் NOC வாங்கிட்டு வாங்கன்றாங்க. அப்போது என் மாதிரி ஆட்கள் ஓய்வு பெற்ற போது என்ன நடந்தது, இப்போ இருக்கவங்களுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்போது இப்போ ஆடிட் விங்கு மாறிடுச்சு. அதை முக்கியமாக சொல்லணும். இந்த ஆடிட்டுன்றது தான் ரொம்ப முக்கியம்னு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஆடிட் இல்லாட்டி போலீஸ் இல்லாத ஊராக போயிடும், ஒரு இந்தியன் கான்ஸ்டியூஷன் இல்லாத போயிடும். ஒரு வரைமுறை வேண்டும், அதை வரைமுறை கண்காணிக்க காவல்துறை வேணும்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை கவனிக்க நீதித்துறை வேண்டும். இது மூன்று இணைந்தால் தான் செயல்படுத்தணும் இருக்குல்ல. இந்த மாதிரி இல்லாமல் போகும் அப்படின்றதுனால தான் இது ஓடிட்டுருக்கு. இப்போது இந்த விஷயத்துக்கு ஏன் இந்த இவங்களுக்கெல்லாம் டெர்மினல் பெனிஃபிட் கிடைக்கலன்னா, ஆடிட் விங்கு அவங்களே தான் அதுவான். ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவார், அவங்களே குண்டு வைப்பாங்களாம், அவங்களே எடுத்துப்பாங்களாம்னு. அது மாதிரி இவங்களே தான் ஆஃபீஸராக, இவங்களே வந்து ஆடிட் ரிப்போர்ட் எழுதுவாங்களாம், அவங்களே. என்னென்னா ஆடிட் விங்குன்றது தனியாக இருக்கும், செப்பரேட்டாக இல்லை, தனியாக இருக்கும்.
ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வருதோ?
இல்லை, நல்ல வேளை கேட்டீங்க. எதுக்குன்னா இதுவரை சென்ற வருடம் வரை இருந்தது எப்படின்னா, எங்களோட HRNC recruit தான் எல்லாம் நடக்கும். ஆடிட் விங்னு போவாங்க, அதில் இருக்கவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் வரமாட்டாங்க. ஆனால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் இருக்கவங்க ஆப்ட் பண்ணி அதுக்கு போகலாம். ஸோ இங்கேருந்து அங்கே போகிறாங்க. இந்த ஆடிட் ரிப்போர்ட்டெல்லாம் கடைசியாக சால்வ் பண்ணுறவர் இருக்கார், அவங்க அட்ஜூடிகேஷன் பொசிஷனில் உள்ளவர். இது சரியாக நடந்திருக்கு, இதை பின்னேற்பு செய்யலாம்னு முடித்து சுழிக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சுழிக்கிறவர் யாருன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். அப்போ மக்களுக்கு சந்தேகம் வரும்ல. இந்த சந்தேகம் ரொம்ப நாளாகவே எழுந்து கொண்டு இருந்தது. இன்னும் அவங்களே ஆடிட் விங்கன்றாங்க, அவங்களே வர்றாங்க. ஒருத்தர் தப்பு பண்ணுறாரு, ஃபஸ்ட் கிரேடாக இருக்கும்போது ஒரு தப்பு பண்ணுறாரு, ஏசி டிசியாக போயிட்டு அவரே ஆடிட் ரிப்போர்ட்டெல்லாம் லிஃப்ட் பண்ணிடுறாரு அப்படின்னு வரும்ன்றதுக்காக தான் சென்ற ஆண்டு முதல் முறையாக அது இந்த ஆட்சியில் தான் நடந்தது என்பது கொஞ்சம் சந்தோஷமான விஷயம். பலரது வேண்டுகோளுக்கு இணங்க இது கவர்மெண்ட்டோட ஆடிட்டாக போகட்டும், இவங்க விங்கில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவு நல்லதான்றதை பற்றியும் இப்போ பேசணும். ஏன்னா அரசாங்கத்துக்கு போன பிறகு அங்கே ஒரு புலம்பல் நான் லேசாக கேள்விப்பட்டேன். இந்த அரசாங்கத்தை பற்றி தவறான விமர்சனம் வந்துடக்கூடாதுன்னு எங்களுக்கு ஒரு இது இருக்குது, அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்கிறது. எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. ஆடிட் விங் இண்டிபெண்ட்டாக இருக்கும், இந்த ஆஃபீஸர்களுக்கு பயத்தப்பட இங்கே இருக்கவங்க தான் அங்கே போகிறாங்க, அதனால் இவங்க சுயநலத்தோடு செயல்படுவாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் போகும்னு நினச்சி உண்மையிலே ஆணையர்கள் இப்போ இருந்த சிறப்பு அதிகாரிகள் எல்லாமே சேர்ந்து ஆடிட் விங்கை தனியாக பிரிச்சிருக்கணும். ஒரு உண்மை என்னென்னா, 1959 இது ஆரம்பிக்கும் போது, இந்த 69 ஆக்ட், இந்த ஆக்ட் வரும்போது ஆடிட் வந்து கவர்மெண்ட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தது. கவர்மெண்ட்டு எல்லா இடத்துலையும் ஆடிட் பண்ணுறாங்களே, அவங்க தான் இந்த HRNC audit பண்ணாங்க. ஆனால் இந்த HRNC வித்தியாசமான லாங்குவேஜ் உள்ளது. திட்டம்னுவாங்க, உற்சவம்னுவாங்க, பிரசாதம்னுவாங்க, எதுலையோ வார்த்தைகளும் விஷயங்களும் சென்டிமெண்ட் ஓரியன்டாக இருக்குது. அதனால் இதுக்கு தனி ஆடிட் வைப்போம்னு வச்சாங்க. இது சரி வரலன்னு சொல்லிட்டு இப்போ பிரிச்சிருக்காங்க. இப்போ எனக்கு என்னன்னா, இந்த பிரிபட்டது முழு சுதந்திரமாக இயங்கினால் வேறு எந்த இதுவும் தேவையில்லை. இவங்க எதை வச்சு இயங்குவாங்க அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். HRNC act தான். HRNC act அவ்வளவு நல்ல ஆக்டா சார்னு மிகச்சிறந்ததுன்னு சொல்லி நான் மட்டும் சொல்லலை, நம்ம ஸ்ரீரங்கம் ஐயங்கார் இருக்கார் பாருங்க, அவர் சொல்லியிருக்காரு. இந்த வழக்கை சந்தித்து அவர் இந்த வழக்கை போட்டவர் பேர் என்ன?
TR Ramesh அவர்கள்.
திரு ரமேஷ். ஆக்டு படி செய்யுங்க தான் சொல்கிறார். நானும் அதை படி தான் சொல்கிறேன். ஆக்டை எவ்வளவுக்கு எவ்வளோ கைப்பிடிச்சிட்டு வழுக விடாமல் செஞ்சீங்களோ உங்களுக்கு குற்றம் வராது அப்படின்னு சொல்கிறேன். Justice must not only be done, அது அப்பியர் டு பி டன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதி நடந்தது முடிந்ததால் மட்டும் அறியப்படுவதில்லை, நடந்ததோட ப்ராசஸ் நமக்கு நம்பிக்கையாக இருக்கணும்ல. அதுக்கு தான் ரூல் ஆஃப் லான்னு சொல்கிறேன். ஏன்னா எடுத்தங்க அவத்தேன்னு ஒரு கட்டடத்தை கட்டுறீங்க அப்படின்னும் போது யாருங்க ரெசல்யூஷன் போட்டால் ஃபிட் பர்சன் உங்கள் ஆள் தானுங்க சொல்லுவீங்களா இல்லையா? ஃபிட் பர்சன் யார்? HRNC officer. ஏங்க பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை, பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இல்லை இது ரொம்ப அவசரம். ஆமாம், பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு உங்களுக்கு செக்ஷனில் இருக்கா அப்படின்னு நான் இப்போ ஞாபகம் வரும்போதே சொல்லிடுறேன். நாங்கள் எங்களது வக்கீல் தொழிலில் ஒரு பெட்டிஷன் போடணும்னா மேலே செக்ஷன் எழுதுவோம். எங்கள் வக்கீல் தொழில்னு சொன்னதுக்கு மன்னிக்கணும், நான் அந்த தொழிலில் இல்லை, I was an advocate, அதுதான் இதுக்கு குவாலிஃபிகேஷன். 317 பெட்டிஷன்றதை முதல்ல வக்கீல் ஜூனியராக போன உடனே போடுறது. அந்த என்னென்னா அது இன்றைக்கி என்னோடய அக்யூஸ்ட் வர முடியல, அவரை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போடாட்டி அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட் போட்டுருவாங்க. அதுக்கு மேலே எழுதும் 317 பெட்டிஷன் எத்தனை வருஷமாக, 70-80 வருஷமாகவே 317 எழுதாமல் எந்த பெட்டிஷன் போடுறதில்லை. அது மாதிரி நீங்கள் அனுப்பக்கூடிய எல்லா தபால்களையும் ஆர்டர் போடக்கூடிய எல்லாத்துலேயும் செக்ஷனை எழுதுங்க அப்படின்ற ஒன்றை வற்புறுத்தினால் நன்றாக இருக்கும். இது நான் சொல்ல தேவையில்லை, பொதுமக்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு சின்ன விஷயம், 2015 போட்டு 2021 ஒரு கேஸ் முடிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியும். 75 ஆணைகளை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த கேஸோட நம்பர் நான் எடுத்து தரேன். அது சூமோட்டோ கேஸ். அந்த கேஸ் 2 ஜட்ஜஸ் இருந்ததில் அவங்க என்ன எழுது 75 பாயிண்ட் போட்டிருக்காங்க இதை சீரும் சிறப்புமாக நடத்துறதுக்கு. அதில் இதெல்லாம் வருது, இப்படி இப்படி பண்ணுங்கன்னு ஆக்டில் இருக்க விஷயத்தை இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அந்த 75 எந்த வருஷம் வந்து முடிஞ்சு? 21க்கு பிறகு எத்தனை வருஷமாச்சு? 5 years 4. என்ன நடந்திருக்கு அந்த 75லன்னு எங்கேயாவது உங்களுக்கு தெரியுமா? ப்ரோ ஆக்டிவ் டிஸ்க்ளோஷர்னு சொல்கிறோம் இல்லையா, என்னது அர்த்தம்?
முன்கூட்டியே.
முன்கூட்டியே தகவலை தெரிவிக்க வேண்டும் மக்களுக்கு. அப்போ உங்ககிட்ட வர வேண்டிய வேலை இல்லை, வந்து வந்து உன்னை தட்ட மாட்டான், உன்னை தொல்லைப்படுத்த மாட்டான்னு தானே சொல்லியிருக்காங்க. ஐயா, அது ஆர்டிஐயில் ஆக்கிட்டு இருக்கான். ஆனால் இதே இது இ கவர்னன்ஸ்லேயும் அதே தான். தயவு செய்து நீ இமெயில் வச்சுக்கோ, எல்லாத்தையும் வச்சுக்கோ, உன் வெப்சைட் வச்சுக்கோ, எல்லாத்தையும். அது மாதிரி ப்ரோ ஆக்டிவ் டிஸ்க்ளோஷரில் நான் கேட்குறேன், எங்கே 75 ஆணை ஏறக்குறைய சட்டம் தானே அது? ஹைகோர்ட்டோடது ஏறக்குறைய சட்டம். ஏறக்குறையன்னு எதுக்காக சொன்னால் நீ அதை வாங்கி சட்டமாக்கணும், அது பெண்டிங்காக இருக்குது. அப்படி உள்ள ஒரு விஷயத்தில் என்ன முன்னேற்றம் இருக்குது? உதாரணமாக ஒன்று சொல்லு, தொல்லியலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டில். அந்த தொல்லியலில் நீங்கள் ஒவ்வொரு நல்லா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், திருக்கோயில்கள் இல்லாட்டி தமிழர்களின் சரித்திரம் கிடையாது. அது இன்னும் இந்த கீழடிக்கு பிறகு ரொம்ப நிறுவப்பட்டது. சங்ககால இலக்கியங்கள் கற்பனை புனைவு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தது போக அங்கங்கே கண்ணால் காண்டது மட்டும் இல்லாமல் அந்தந்த காட்சிக்குரிய பொருட்கள்லாம் வந்த உடனே வந்துட்டாங்க. இது தவிர எந்த மன்னர் ஆண்டார், அவர்களது மெய்கீர்த்தின்னு சொல்லுவாங்க, ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி ஒவ்வொரு மன்னரின் மெய்கீர்த்தின்னு. பைதுவே நான் ஒன்று சொல்லணும், நான் அரசாங்கம் இலவசமாக நடத்திக்கிட்டு இருக்க, தரமணியில் நடத்திட்டு இருக்க தொல்லியலில் நான் படிச்சுட்ருக்கேன். ரொம்ப 3000 ரூபாய்க்கு ஏசியில் போட்டு ஒரு வருஷம் ஒவ்வொரு சண்டையை சொல்லித் தர்றாங்க. மக்கள் யாரும் பெருசாக வரலையே தர வந்துக்கிட்டு இருக்காங்க. அதன் படிப்பு மூலமாக சொல்கிறேன், அவரவரை மெய்கீர்த்தியை வைத்தும் அவர்கள் நட்சத்திரம் எல்லாம் எழுதாமல் இல்லை அந்த கல்வெட்டில், அதை வச்சும் சரித்திரம் மீண்டும் படைக்கப்பட்டு விட்டது. ராஜராஜ சோழன் தான் அந்த கோயிலை கட்டினான்றது கண்டுபிடிக்காமல் இருந்தது 100 வருஷத்துக்கு முன்னாடி. ராஜராஜ சோழன் தான் கட்டினாரு, அது வெள்ளைக்காரர் தான் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்ச பிறகு தானே கண் திறந்தது, அந்த எழுத்துக்களுக்கு அர்த்தம் திறந்த பிறகு தானே ஓ இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சரித்திரம் பிறந்தது. அதனால் இது திருக்கோயில்கள் அலட்சியப்படுத்த தேவையில்லை. இறைவன் உறைவிடம் என்று மட்டுமே பேசாதீர்கள். உங்கள் கலாச்சார உறைவிடம், தமிழின் உறைவிடம், தமிழ் வரலாற்றின் உறைவிடம். நான் எதுக்காக அப்படி சொல்கிறேன், நான் அனுபவித்து சொல்கிறேன். நமக்கெல்லாம் இவ்வளோ பெரிய சொத்து இருந்து நான் எனது பணிக்காலத்தில் அவ்வளோ சுவைக்காமல் விட்டுட்டேன்னே ஒரு ஏக்கம் கூட இருக்குது. இப்போ நம்ம தணிக்கைக்கு வருவோம். இந்த மாதிரி சட்டத்தின் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரூல் ஆஃப் லாவை பின்பற்றினா இந்த இதில் பிரச்சனை வராது அப்படின்னு சொன்னேன். இப்போது இதில் ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும்ன்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ரொம்ப தெள்ள தெளிவாகவும் பார்ப்பவர்களுக்கு எந்தவித இடைமறியிலும் இல்லாமல் தெரியணும்னா டிரான்ஸ்பரன்சிக்கு ஏற்கனவே நம்ம சட்டம் சொல்லிகிட்ருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், RTI ஆக்டில் ப்ரோ ஆக்டிவ் டிஸ்க்ளோஷரில் எல்லா அரசு நிறுவனங்களும் உங்கள் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க அவங்க சம்பளம் என்னென்ன பணி இது கொடுத்துருக்கு, அவங்க டிரான்ஸ்ஃபர் என்னன்றது அப்டேட் பண்ணி போடுன்னு சொல்லிட்டா மக்கள் கேட்கணும். இது கட்டாயப்படுத்தப்பட்டது. அடுத்து மக்கள் சாசனம்னு ஒன்று போட்டுட்டு இருந்தோம் 20 வருஷமாக. ஒவ்வொரு துறையும் மக்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ணுதுன்றதுக்கு மக்கள் சாசனம், சாசனம்ன்ற கல்லெழுத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? மாறாது, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக இது இருக்குது அப்படின்னு. இதுவே சாசனம்னா சொல்கிறாங்களே அது மாதிரி அவ்வளோ பெரிய ப்ராமிஸு மக்கள் சாசனம் இப்போ போடுறதில்ல. அடுத்தது நம்மளோட பாலிசி நோட்டுன்னு சொல்லுவாங்க. எப்போது பட்ஜெட் ஸ்பீச்சில் மானிய கோரிக்கை எப்போ ஒன்று கொடுப்பாங்க, பேர் என்ன? Policy note. எடுத்து பாருங்கள், பாலிசியே தெரியாது. அறநிலையத்துறையே எடுத்துங்க, இதை குறை சொல்ல, எல்லாத்துக்குமே நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க, எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, என்ன பண்ணோம் என்னன்னு. ஆனால் பாலிசின்னா என்னென்னா, எங்களது துறைக்கு இதை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம், இதுவெல்லாம் எங்களது அடையாளம் அல்ல, இதுதான் எங்களது நோக்கம், இப்படி சொல்கிறது தானே பாலிசியாக இருக்கும். இந்த பாலிசி நோட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்கு. அடுத்தது இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஒரு வார்த்தை இருக்குது, தி இன்ஃபார்ம்டு பப்ளிக் அப்படின்றது. இதை எடுத்து தான் ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் அடிக்கடி பேசுவார், டேய் மக்களுக்கு நீ இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்னு இது சொல்லுது. த இன்ஃபார்ம்டு பப்ளிக்னா அவனுக்கு ஏற்கனவே நீ சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இந்த விஷயங்கள் வெப்சைட்டில் தான் பண்ண முடியும். இந்த இதுக்காக வரேன். ஏன் இணையதளத்தையும் அந்த தணிக்கை அறிக்கையும் தொடர்பு படுத்தி பேசுகிறதுக்காக சொல்கிறேன். இதை அருமையாக டச் பண்ணியிருக்காங்க ஹைகோர்ட் அப்படின்றதான் என்னோட இது. இந்த இணையதளம்ன்றது வந்து அவ்வளவு வெளிப்படையான விஷயங்களை தெரிவிக்க வேண்டும். இது தணிக்கை அறிக்கை மட்டுமில்லை. தணிக்கை அறிக்கை இப்போ எல்லாம் என்ன பார்ப்பாங்க, எஃப்ஐஆர் போட்டால் போதுமா, சார்ஜ் ஷீட் போட்டால் போதுமா, தண்டனை வழங்குவது அது இது எல்லாமே இருக்குல்ல. இப்போ தண்டனைன்னு மட்டும் இல்லை, பாராட்டும் சொல்லலாம். இவங்க இதுபடி பண்ணியிருக்காங்க, இவ்வளவு இது வந்திருக்கு அப்படின்னுலாம் தெரியும்ல. உதாரணமாக ஒரு தணிக்கை அப்ஜெக்ஷனை சொல்கிறேன், தணிக்கை தடைன்னு சொல்லுவாங்க. ஒரு கோயில் இருக்குது, உப்பிலியப்பன் கோயிலை எடுத்துக்குவோம். அந்த கோயிலில் 200 அபிஷேகம் நடக்கும்னு பட்ஜெட்டில் சாங்ஷன் வாங்கியிருக்கோம். இதுக்கு இவ்வளவு செலவு, தேங்காய்க்கு இவ்வளோ செலவு, மாங்காய்க்கு இவ்வளோ செலவுன்ட்டு. அங்கே 250 ஆயிடுச்சுன்னா அது தடையாக தான் இருக்கும். இது நியாயமான தடை இல்லை. ஆனால் பட்ஜெட்டை மீறாமல் இருக்கிறதுன்ற ஒழுங்குக்கு இதை தடையாக எழுப்பி இது எந்தவித இழப்பும் இல்லை, இது லாபகரமானது, அதனால் தடை நீக்கலாம், அந்த ப்ராசஸ் வரணும். நான் சொன்னேன் பாருங்கள், justice must not only be done, அது அந்த ப்ராசஸை காமிக்கணும்னு சொல்லி இது இந்த தணிக்கை தடையில் இருக்குது. ஸோ இந்த தணிக்கை தடையும் அதோட நேர்மைத்தன்மையும் எவ்வளவு முக்கியம் என்பதை இதை உங்கள் வெப்சைட்டில் காட்டு அப்படின்றதுனால இந்த வெப்சைட்டோட இம்பார்ட்டன்ஸையும் தொட்டு சொல்லியிருக்கேன்.